சில நாட்களுக்கு முன்பு வடதிசை வேந்தர்கள் தென் பாண்டி நாட்டையும் கைப்பற்ற நினைத்தார்கள். அதற்காகச் சோழன் கோப்பரகேசரி பராந்தகனும் கொடும்பாளூர் மன்னனும் அரசூருடையானும் உறையூர் கோட்டையில் ரகசிய மந்திராலோசனை கூட்டம் நடத்தினார்கள். இப்போதுதான் பெரும் போரை சந்தித்த அவர்களது படைகளைக் கொண்டு மற்றொரு போரை எதிர்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. அதற்கு ஒரு சதி திட்டம் திட்டினார்கள். முதல் திட்டம் மகாராணி வானவன்மாதேவியை கொலை செய்து விடுவது. இரண்டாவது திட்டம் இலங்கை தீவுக்கு ஓடியிருப்பதாக கருதப்படும் குமாரபாண்டியன் ராசசிம்மனை அங்கேயே தீர்த்து விடுவது. மூன்றாவது திட்டம் மங்களம் நம்பியை அவர்களது பாராட்டு வலையில் வீழ்த்தி தொடர்ந்து மகாமண்டலேஸ்வரராக இருக்க செய்ய வேண்டும் என்பது. அவர்களது திட்டத்தை செயல்படுத்தவும் தொடங்கினார்கள். மந்திராலோசனை கூட்டம் நடந்த மறுதினம் மாலை நாகப்பட்டினத்துக் கடல் துறையில் ஒரு பெரிய பாய்மரக் கப்பல் ஈழ நாட்டுக்கு புறப்பட தயாராக நின்றது. கரையில் வடதிசை வேந்தர்கள் ஆறு சிகப்பு தலைப்பாகை அணிந்த வீரர்களுக்கு அவர்களது பணி என்னவென்று கூறிக்கொண்டிருந்தார்கள்.
அடே, நீங்கள் மூவரும் பரம ஜாக்கிரதையாக இந்த காரியத்தை முடித்துவிட்டு திரும்பி வர வேண்டும். முத்தரையா, இரும்பொறை செம்பியர், நீங்கள் ஏறிச் செல்லுகிற இந்த பாய்மர கப்பல் நேராக மேல்கடற்கோடியில் உள்ள விழிஞம் துறைமுகத்தில் கொண்டு போய் உங்கள் மூவரையும் இறக்கிவிட்டுவிட்டு அப்புறம்தான் ஈழத்துக்குப் போகும். உங்களோடு வருகின்ற மற்ற மூவரும் கப்பலோடு அப்படியே ஈழ நாட்டுக்குச் சென்று விடுவார்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் செயலை முடிப்பதற்கு முன் நான் கொடுத்த ஓலையை இடையாற்று மங்கலம் நம்பியிடம் சேர்த்துவிடக்கூடாது.
என்று கூறினான். அவர்கள் கப்பலில் ஏறி கிளம்பினார்கள்.